தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
BhagwanSriSatyaSaiBaba ஆந்திர மாநிலம் Puttaparthi யில் 1926 நவம்பர் 23ம் தேதி பிறந்தார். ஆன்மீக பணிகளுடன் ஸ்ரீ சத்யசாய் அறக்கட்டளை மூலம் ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை இலவசமாக வழங்கிய ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு பிறந்தநாள் கொண்டாட்டம் Puttaparthi யில் கடந்த 13ஆம் தேதி தொடங்கியது. வரும் 24ஆம் தேதி வரை கொண்டாட்டங்கள் கோலாகலமாக நடக்கிறது. கடந்த 19ஆம் தேதி நடந்த ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை வெளியிட்டார். உலகின் 140 நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் விழாவில் பங்கேற்றுள்ளனர். அந்த வகையில் Puttaparthi யில் இன்று நடந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்க ஜனாதிபதி DroupadiMurmu வருகை தந்தார். Puttaparthi யில் உள்ள ஸ்ரீ சத்ய சாய் விமான நிலையத்திற்கு வந்த திரௌபதி முர்முவை ஆந்திர முதல்வர் ChandrababuNaidu பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பிரசாந்த் நிலையத்தில் உள்ள ஸ்ரீ சத்ய குல்வந்த் அரங்கில் உள்ள ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் மகா சமாதியில் மரியாதை செய்தார். பூரணச்சந்திரா ஆடிட்டோரியத்தில் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியில் ஜனாதிபதி DroupadiMurmu கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசியதாவது: BhagwanSriSatyaSaiBaba மனிதர்களுக்கு செய்யும் சேவையே கடவுளுக்கு செய்யும் சேவை என்று சொன்னார். தன்னலமற்ற சேவையில் ஈடுபடும்படியும் ஆன்மீகத்தை பொதுமக்கள் நலனுக்கு பயன்படும் வகையில் பணியாற்றுமாறும் பக்தர்களுக்கு அறிவுறுத்தினார். அவரது உந்துதலால் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்கள் ஏழை எளிய மக்களுக்கு இன்றும் உதவி வருகின்றனர். இது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. அவரது போதனைகள் எக்காலத்துக்கும் மனித குலத்துக்கு பேருதவியாகவும் வழிகாட்டுதலாகவும் இருக்கும். உலகமே ஒரு கல்விக்கூடம். அதில் உண்மை, அன்பு, நன்னடத்தை, அகிம்சை, அமைதி ஆகிய ஐந்தும் தான் பாடத்திட்டம் என்று அவர் மனதார நம்பினார் என ஜனாதிபதி DroupadiMurmu கூறினார்.
Sri Sathya Sai Baba emphasized on the belief that service to mankind is service to God. He exhorted his devotees to follow his ideal. He oriented spirituality towards public welfare. He linked spirituality with selfless service and personal transformation. SaiBaba inspired millions to follow the path of service. It is a matter of satisfaction that his devotees in so many countries are serving the underprivileged and the needy. Sri Sathya Sai Baba's message of selfless love through selfless service is inspiring the Sri Sathya Sai Service Organization to volunteer for service.
Sathya Sai Baba's message of LoveAllServeAll, and HelpEverHurtNever are eternal and universal. Sathya Sai Baba believed that the world is our school and the five human values, truth, good conduct, peace, love and non-violence are our curriculum. His teachings on human values are timeless, resonating across all cultures and countries and all eras.
Sri Sathya சாய்பாபாவின் அனைவரையும் நேசி, அனைவருக்கும் சேவை செய், எப்போதும் உதவு, ஒருபோதும் காயப்படுத்தாதே என்ற செய்தி நித்தியமானது மற்றும் உலகளாவியது. அந்த வகையில் ஆயிரக்கணக்கான வறட்சியால் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குவது அவரது தொலைநோக்கு பார்வையின் விளைவாகும். அதற்காக சத்யசாய் பாபாவுக்கு நான் நன்றி கூற விரும்புகிறேன். தேசத்துக்குத்தான் முன்னுரிமை என்ற அடிப்படையில் தேசத்தை கட்டி எழுப்புவது அனைத்து நிறுவனங்களின் கடமையாகும். ஆன்மீக நிறுவனங்கள் இதற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளிக்க முடியும். தேசத்தை கட்டி எழுப்புவதில் இந்திய அரசின் முயற்சிகளுக்கு அனைத்து தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தனியார் துறைகள் மற்றும் குடிமக்கள் பங்களிக்க வேண்டும். இதன் மூலம் 2047க்குள் இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடாக மாற்றும் இலக்கை அடைய முடியும். சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு விழாவில் அவரது போதனைகளை பின்பற்றி நடப்போம் என அனைவரும் உறுதிமொழி ஏற்போம் என ஜனாதிபதி DroupadiMurmu கூறினார்.
इस क्षेत्र के हजारों सूखा प्रभावित गांव को पेयजल उपलब्ध कराए जा रहे हैं, उनकी दूरदृष्टि का परिणाम है। राष्ट्र सर्वोपरि, नेशन फर्स्ट की भावना के अनुसार राष्ट्र निर्माण सभी संस्थाओं का कर्तव्य है। आध्यात्मिक संस्थाएं इसमें महत्वपूर्ण योगदान दे सकती हैं। मैं धन्यवाद देना चाहती हूं कि सत्य SaiBaba इस दिशा में अपना कदम आगे बढ़ा रहे हैं। भारत सरकार ऐसे अनेक कदम उठा रही है जिससे देशवासियों का जीवन सुगम और सरल हो तथा वे अपनी प्रतिभा और क्षमता का उपयोग देश के विकास में कर सके। भारत सरकार के इन प्रयासों में सभी धर्मार्थ संस्थाओं, NGOs, private sectors और नागरिकों को योगदान देना चाहिए। आपका योगदान भारत को 2047 तक एक विकसित राष्ट्र बनाने के हमारे लक्ष्यों को पूरा करने में सहयोग सिद्ध होगा।
सत्य SaiBaba की जन्म शताब्दी के अवसर पर सभी लोग ये संकल्प ले कि हम उनके प्रेम और सेवा के संदेश को आत्मसात करेंगे। हम व्यक्तिगत और सामूहिक स्तर पर ऐसे सभी प्रयास करेंगे जिससे विश्व में शांति को बल मिले और संपूर्ण मानवता का कल्याण हो। इसी के साथ पुनः आप सबको बहुत बहुत बधाई देती हूँ। धन्यवाद। जय हिंद, जय भारत।